சார், பொதுவாக ஒரு பிரச்சனை நடக்கும் போது அதுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம சென்னையில் வந்து ஒரு பிரச்சனை நடந்து முடிஞ்சு வருஷங்களே ஆச்சு, ஸ்டில் அந்த ப்ரொடெக்ஷன் போயிட்டு இருக்குது. அந்த ப்ரொடெக்ஷனே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தப்பட்டவரே வந்து இங்கேருந்து மும்பைக்கு படையெடுத்து போயிட்டார். யாருன்னா நடிகர் சூர்யா. இந்த ஜெய்பீம் திரைப்படத்தில் வந்த அந்த ஒரு பிரச்சனைக்கு வந்து போலீஸ் ப்ரொடெக்ஷன் வந்து போட்டிருந்தாங்க. எதனால சார் இங்கேருந்து அவர் அங்கேருந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி போகிறதுக்கு காரணம் மெயினாக?
இல்லை, இது வீட்டில் வந்து ஒரு போலீஸ்லேருந்து ஒருத்தர் எப்போவுமே இருக்கார் அப்படிங்கும்போது அது ஒரு சூர்யா விரும்பலை. அது இன்னொன்று, அவர் காரில் போகிறாருன்னு வைங்களேன், அந்த போலீஸ்காரன் கூடவே வருவார். இவர் கொஞ்சம் ஃப்ரீயாக பேச முடியாது, பல விஷயங்கள் இப்போ காரில் போகும்போது தானே பேசிட்டு போவாங்க. இப்போ அவரும் கூட இருக்கும்பொழுது அவருக்கு ஒரு பெரிய தர்ம சங்கடமாக மாறிச்சு. அப்போவே வந்து எனக்கு இதெல்லாம் பாதுகாப்பெல்லாம் வேண்டாங்க, நீங்கள் தயவுசெய்து வாங்கிங்க, ரிட்டன் வாங்கிங்கெல்லாம் என்னென்னமோ சொல்லி பார்த்தாரு. பட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது, அதனால் வந்து நாங்கள் கேன்சல் பண்ண மாட்டோம்னு சொல்லி போட்டு வச்சுருக்காங்க.
இப்போ வரைக்கும் அந்த அச்சுறுத்தலா
இப்போ வரைக்கும் இருக்குது. அது காரணம் என்னென்னா, சூர்யாவும் மன்னிப்பு கேட்கலல்ல. இப்போ பாமக தலைவர் அவர் அன்புமணி ராமதாஸ் சூர்யாவை என்கிட்ட பேச சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இவர் நான் எதுக்கு பேசணும், நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். இன்னை வரைக்கும் அவர் அன்புமணி ராமதாஸ்கிட்ட பேசவே இல்லை. அந்த விஷயத்தில் மன்னிப்பு கேட்கணும்னு பல பேர் வற்புறுத்தினப்போ கூட நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்னு இருந்துட்டார். அந்த படத்தினுடைய இயக்குனர் தான் வருத்தம் தெரிவித்தார். ஸோ அதனால் அந்த பிரச்சனை இன்னும் இருக்குது அவங்க ரெண்டு பேருக்குள்ளே. ஸோ இது தீர்வுக்கு வர்ற வரைக்கும் அந்த ப்ரொடக்ஷன் இருக்கட்டுமே அப்படின்னு அங்கே போட்டிருக்காங்க போல இருக்குது. பட்டு சூர்யா கூட வந்து இந்த டென்ஷன் தாங்க முடியாதான் மும்பைக்கு போயிட்டாருன்னு தெரியல. ஏன்னா எப்போவுமே ரெண்டு கண்கள் தன்னை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்குன்னு வைங்களேன், யாராக இருந்தாலும் ஒரு மாதிரி சங்கடமாக ஃபீல் பண்ணுவாங்க அதை. ஆனால் உள்ளபடியே என்னென்னா, இப்போ இந்த காவல்துறை ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்கல்ல, அந்த சம்மந்தப்பட்டவர்கள் எங்கே போனாலும் கூடவே போவாங்க. இப்போ வெளியூர் போனாலும் கூடவே போவாங்க. பட் இந்த விஷயத்தில் அவங்க போகலை போல் இருக்கு, வீட்டில் மட்டும் இருக்காங்க. பட் அது ஒரு மாதிரி நெருடலாக தான் இருக்கும்.
சார்? இந்த மன்னிப்பு கேட்கல அப்படிங்கிற அந்த விஷயம் எடுக்கும் போது, ஏன்னா சூர்யா வந்து அரசியலில் குதிக்க போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி பரவலாக வந்துட்டு இருந்துச்சு. ஒருவேளை நான் இது வந்து வெறும் சினிமாவாக பார்க்காம என்னோட எதிர்கால அரசியலுக்காக நான் பார்க்கறதுனால என்னால் இப்போ மன்னிப்பு கேட்க முடியாது, அந்த ஒரு முடிவுக்கு வந்திருப்பாரா சார்?
இல்லை அரசியலாக என்னன்னு தெரியல, ஏன்னா அது உறுதியாக தெரியல. பட் இப்போ கங்குவா படம் வந்து விரைவில் ரிலீஸ் ஆக போகுது. இப்போ வரிசையாக வந்து சூர்யா படங்கள் வெற்றி படங்கள்னால் கடைசியாக வந்த ஜெய்பீம் தான். அது எதுவுமே தியேட்டருக்கு வந்த படம் கிடையாது. தியேட்டருக்கு வந்த படம் வந்து சரியாக போகலை. அப்போ இவர் ஒரு பெரிய கேப் ஒன்று விட்டார், ரசிகர்களை மீட் பண்ணாமல் ஒரு பெரிய கேப்பில் இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் ரசிகர்களை ஒவ்வொரு மாவட்டத்திலேருந்தும் 30 30 ரசிகர்களை தேர்ந்தெடுத்து அவங்கள வந்து சென்னைக்கு வர வச்சு ஒரு ஃபோட்டோ செஷன் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்காங்க. சூர்யா அப்படி ஒரு ஐடியாவில் இருக்கார். ஸோ அதற்கான பேச்சுவார்த்தையெல்லாம் இந்த தலைமை ரசிகர் மன்றம் எடுத்து செஞ்சிட்ருக்கு. இந்த 30 பேர் யாருங்கிறத ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எதற்காக அதை செய்கிறாரு அப்படின்னா, கங்குவா படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த நேரத்தில் அவங்களோட நீங்கள் ஒரு புகைப்படம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க போய் இன்னும் பரபரப்பாக வேலை செய்வாங்க.
அவங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும் தான் அந்த வேலையை அவர் செய்ய போகிறார். இன்னொன்று, இப்போ அவருடைய ரசிகர் மன்றத்தை சார்ந்த அமைப்பாளராக ஏதோ ஒருத்தர், ஹரின்னு ஒருத்தர், இவர் வந்து ஒவ்வொரு மாவட்டமாக போய் அங்கே அதை வந்து புனரமைப்பு பண்ணுறாரு. அங்கே இருக்கிற ரசிகர் மன்றத்தை இப்போ நீண்ட காலம் செயல்படாமல் இருக்கிறவங்களெல்லாம் பதவியிலேருந்து கொஞ்சம் நீங்கள் தள்ளி இருங்க, புதுசாக யங் பிளட்டை நாங்கள் போடுறோம், அவங்க ரொம்ப ஆக்டிவாக வேலை செய்வாங்கன்னு சொல்லி சில பேரை உள்ளே கொண்டு வர்றது, சில பேரை வெளியேற்றுவதுன்னு அந்த வேலையெல்லாம் அவர் பண்ணுறாரு.
அது என்ன சார் முக்கியமாக அந்த யங் பிளட் அப்படிங்கும் போது இந்த சோஷியல் மீடியாவில் வந்து அவங்களுடைய ப்ரொமோஷன்ஸ்க்காக அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
இருக்கலாம், அல்லது அரசியலாக கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது. அவங்க மனசில் என்ன இருக்குங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். எனக்கு என்ன நான் யோசிக்கிறேன் அப்படின்னா, கங்குவா படம் ரிலீஸ் ஆக போகுது, இந்த நேரத்தில் இந்த மாதிரி வேலைகள் செய்யும்போது அவங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்குமே, அதுக்காக நினைக்கிறாங்களோ என்னவோ.
ஒரு பக்கம் இது போயிட்டு இருக்கும் போது இந்த காலேஜ்லலாம் சாப்பாடு சரியில்லைன்னா பசங்களாம் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க சார். அந்த ஸ்ட்ரைக் எவ்வளோ ஃபேமஸ் ஆச்சுன்னு தெரியல. ஆனால் இப்போ சமீப காலமாக ஒருத்தர் போடுற ஸ்ட்ரைக் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இருக்குது. யாருன்னா இளையராஜா அவர்கள். அவருடைய பாட்டை எங்கேயாவது யூஸ் பண்ண அப்படின்னு சொன்னாலே அவர் வந்து கேஸ் போட்டுறாரு. ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்றது இந்த கேஸ் போடுறது தான் சார். இப்போ எனக்கு இதில் இருக்கிற முக்கியமான கேள்வி என்னன்னா, எத்தனையோ மியூசிக் டைரக்டர்ஸ் இருக்காங்க, அவங்களுடைய பாடல்கள் வந்து வேறு வேறு படங்களும் சரி நிறைய இடங்களும் சரி யூஸ் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஸோ அது இளையராஜா மட்டும் போடும் போது அது ஒரு பிரச்சனையாகவே கொண்டு வராங்களே சார், அது வந்து ஒரு ஒரு செய்தியாகவே பரவுதே, அது ஏன் சார்?
அதான் இப்போ 2014க்கு முன்னாடி வந்த படங்கள் அது அந்த மாதிரி எடுக்கிறாங்க. ஆக்சுவலாக இளையராஜா பீக்கில் இருந்த காலத்தில் அவர் வந்து இப்போ இந்த ஓடிடி இது இந்த மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாம் அக்ரிமெண்ட்டில் அவர் குறிப்பிடாமல் விட்டுட்டார். அதனால் வந்து இன்றைக்கி அந்த பாடல்களை பயன்படுத்தும் போது அது எனக்கு தான் ஒரு பக்கம் அவர் சண்டை போடுறாருன்னு சொல்கிறாங்க. பட் அது வந்து நீதிமன்றத்தில் ஒரு விவாதமாக போயிட்டுருக்கு. இது வந்து ஆடியோ கம்பெனி ரைட்ஸை வாங்கியிருக்காங்க பல பேர். இப்போ ஆடியோ கம்பெனிகிட்டேருந்து நீங்கள் ரைட்ஸை வாங்கி படத்தில் பயன்படுத்தும் பொழுது இளையராஜா நோட்டீஸ் அனுப்புனா செல்லுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இளையராஜா தரப்பில் என்ன சொல்கிறாங்க, ஆடியோ கம்பெனிக்கே அந்த ரைட்ஸ் கிடையாது, தயாரிப்பாளருக்கே அந்த ரைட்ஸ் கிடையாது. இப்போ இந்த பாடல்களை இன்னொரு படத்தில் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிற ரைட்ஸ் இளையராஜாவுக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு இவங்க தரப்பில் சொல்கிறாங்க. நீதிமன்றம் அதை பற்றி விசாரிச்சுக்கிட்டு இருக்குது. ஆடியோ கம்பெனிக்கு அந்த ரைட்ஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நீதிமன்றம் விசாரிச்சுக்கிட்டு இருக்குது. விரைவில் தீர்ப்பு வந்த பிறகு தான் இந்த பிரச்சனைக்கே ஒரு முற்றுப்புள்ளி வரும். அது வரைக்கும் நீங்கள் இளையராஜா பாடல்களை யார் பயன்படுத்தினாலும் நீங்கள் வந்து நோட்டீஸை சந்தித்து தான் ஆகணும். அப்படி ஒரு இடத்துக்கு இளையராஜா கொண்டு வந்து விட்டுட்டாரு. இன்னொன்று, இப்போ இளையராஜா பாடல்களை படத்தில் பயன்படுத்துபவர்களுக்கு தெரியும், இளையராஜா கெடுபிடியான ஒரு நபர், அவர்கிட்டேருந்து நம்ம தப்பிக்க முடியாது, அப்போ நாம் வந்து ஒரு தொகையை செலுத்திடுவோன்னு அவங்க செலுத்த முன்வரும் பொழுது அந்த கவுண்டர் ஃப்ரீயாக இருக்காங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நான் வந்து இளையராஜா பாட்டை ஒன்று என் படத்தில் பயன்படுத்தணும், நான் யாரை போய் அணுகணும்? இளையராஜாவை பார்க்க முடியாது. அப்போ இளையராஜாவுக்கு கீழ் யார் இருக்காங்க, யாரை அணுகினால் நான் பர்மிஷன் வாங்க முடியுங்கிற ஒரு தகவலை இளையராஜா தரப்பு வெளியில் தெரிவிக்கணும். இப்போ இளையராஜாவுக்கு பிஆர்ஓன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் எவ்வளோ சிறப்பாக செயல்படுறாருங்கிறதெல்லாம் நீங்கள் சினிமா வட்டாரத்தில் விசாரித்தா தான் தெரியும். ஏன்னா இப்போ அவர் வந்து பல படங்களுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காரு, ரொம்ப ரொம்ப பிஸியான ஒரு நபர். அவர் முழுக்க முழுக்க இந்த வேலையை பார்ப்பாரா, இது பிஸ்னஸ் சார்ந்த விஷயம். ஸோ அதனால் அவரும் அதுக்குள்ளே தலையிட முடியாது. இப்போ இளையராஜாங்கிறதே ஒரு நெருப்பு பிழம்பு மாதிரி.
கிட்ட போகவே முடியாது, நீங்கள் வள்ளுன்னு விழுந்துருவார். ஸோ அதுக்கு பயந்துட்டே பாதி பேர் தள்ளி நிற்பாங்க, ஐயோ எதுக்குடா நமக்கு அப்படின்ட்டு. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இளையராஜா வந்து இனிமேல் என்னுடைய பாடல்களை யாராவது பயன்படுத்துனீங்கன்னா இந்த நம்பரை அணுகவும் இந்த நபரை அணுகவும்னு போட்டாருன்னு வைங்களேன், எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஈஸியாக வாங்கிட்டு என்ன கேட்குறாங்களோ அதை கொடுத்துட்டு பயன்படுத்திட்டு போக போகிறாங்க. ஆனால் manjummel boys மாதிரி பெரிய படங்கள் இருக்கு இல்லையா, ரிலீஸுக்கு பிறகு அது பெரிய படமாக மாறிடுச்சு. ஆனால் படத்தில் முக்கியமான இடத்தில் இந்த பாடல் பயன்படுத்தப்படுது. அப்போது இளையராஜாவினுடைய பர்மிஷன் இல்லாமல் அதை பயன்படுத்த முடியாதுங்கிறது அவங்களுக்கும் தெரியும். அப்போ தெரியாமல் பயன்படுத்திட்டாங்கங்கிற ஒரு வார்த்தையை நம்ம இங்கே போடவே முடியாது. அதனால தான் அவங்க தரப்பில் விசாரித்தோம்னா அவங்க ஒரு ஆடியோ நிறுவனத்தை சொல்கிறாங்க, நாங்கள் அங்கே வாங்கினோம், தயாரிப்பாளர் ஒப்புதலோட நாங்கள் வாங்கி பயன்படுத்தியிருக்கோங்கிறாங்க. இந்த இஷ்யூ மட்டுமே தனியாக கோர்ட்டுக்கு போச்சுன்னா அது தனி ஆர்குமெண்ட்டாக மாறும் போல இருக்குது. ஏன்னா இப்போ அவங்களும் வந்து இளையராஜா நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாரு, அதுக்கு ஒரு பதில் நோட்டீஸ் அவங்க அனுப்புவாங்க, அது தனி ஒரு வழக்காக நீதிமன்றத்தில் போகும் போல இருக்குது. ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. பொதுவாக இளையராஜாவை பற்றி நம்ம விசாரிக்கும்போது சமீபத்தில் அவருடைய நெருங்கிய உறவினர் ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்போ ஒரு தகவல் சொன்னார். சார், அவர் எங்களுக்கே ஒன்றும் பெருசாக செய்யலை சார். அவர் இன்றைக்கி வந்து கொடிகட்டி பறக்கிறாரு, எவ்வளோ உயரத்தில் இருக்கார், அவர் நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாம். பாவலர் இருக்கார்ல, இளையராஜாவுடைய மூத்த அண்ணன் அவர். அவரால் தான் இளையராஜாவுக்கு இப்படிப்பட்ட புலமையெல்லாம் வந்துச்சு. இசை புலமை ஒரு பக்கம், கங்கை அமரனுக்கு பாடல் புலமை ஒரு பக்கம், எல்லாத்துக்கும் குருநாதர் அவர் தான். அவருடைய விதை தான் இவங்க எல்லாமே. ஆனால் பாவலருடைய மகன் ஜோன்னு ஒருத்தர் இங்கே இருந்தார். அவர் வந்து ஒரு சினிமா இயக்கிறணும்னு சொல்லிட்டு நிறைய ஆர்வி உதயகுமார் மாதிரி அன்னைக்கு டாப்பில் இருந்த இயக்குநர்கள்ட்ட உதவி இயக்குனராக வேலை பார்த்துருக்கார் ஜோ. அவர் என்ன சொல்கிறார் இளையராஜாட்ட, சித்தப்பா தானே எனக்கு, அப்போ இளையராஜா பீக்கில் இருக்கார், எனக்கு வந்து நீங்கள் யாராவது ஒரு தயாரிப்பாளரை கையை காமிச்சு உனக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்கன்னா கண்டிப்பாக பண்ணிவிடுவாங்க, எனக்கு நீங்கள் சொல்லுங்கன்னா சொல்ல மாட்டேன்ட்டார் இளையராஜா. அப்படி தான் அவர் தன்னுடைய அண்ணன் பிள்ளைகளையும் குடும்பத்தையும் அவர் எப்பவுமே வச்சிருக்கிறார். இந்த இடத்துல இன்னொரு உதாரணத்தை கூட நம்ம சொல்லலாம், இன்னொரு சம்பவத்தை. ஆக்சுவலாக இப்போ ஆர்டி பாஸ்கர் அவர், இளையராஜா, கங்கை அமரன் 3 பேரும் தான் சென்னைக்கு வந்து இறங்குனாங்க. பெரிய போராட்டம். ஒரு கட்டத்தில் இளையராஜா முழுக்க முழுக்க இசையமைக்கும் போது அவருக்கு எந்த தொல்லையும் வராமல் பார்த்துக்கிட்டவர் ஆர்டி பாஸ்கர். ஏன்னா அவருடைய டேட்டு எல்லாமே, அவருக்கு படம் பேசுறது, சம்பளம் பேசுறது, அவர் கால் ஷீட்டு ஆக்சுவலாக எந்த நேரத்தில் எந்த படம் அவர் ஒர்க் பண்ணணும், இந்த மாதிரி கால் ஷீட்டு பிரித்து கொடுக்குறது, இது எல்லாமே ஆர்டி பாஸ்கர் தான் பார்த்துட்டு இருந்தார். அவர் வந்து சென்னையில் ஒரு முக்கியமான இடத்துல ஒரு 10 கிரவுண்டு வாங்கி போட்டிருக்கிறார். ஓகேவா, சென்னையில் பிரதானமான இடம். இப்போ அதை சுற்றி ஒரு மிகப்பெரிய குடியிருப்பு வந்துடுச்சு, ப்ரைவேட் குடியிருப்பு. இப்போ காசாகிரான் மாதிரி, ஜி ஸ்கொயர் மாதிரி ஒரு நிறுவனம் வந்து சுற்றி கட்டடங்களை கட்டிடுச்சு. நடுவில் இவருடைய இடம் மட்டும் இருக்குது. இப்போ இந்த இடத்தை வேறொருவர் போலி டாக்குமெண்ட் போட்டு, ஒரு அரசியல்வாதி திமுகவை சேர்ந்தவர், அவர் வந்து ஒரு போலி டாக்குமெண்ட் போட்டு அவருடைய இடமா மாற்றிட்டார். இப்போ இந்த குடும்பம் வந்து ஃபைட் பண்ணுறாங்க, அவரோட ஃபைட் பண்ணுறாங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு பலம் இல்லை. ஏன்னா ஆர்டி பாஸ்கர் இறந்துட்டார், இந்த குடும்பம் வந்து பெருசாக பெரிய தொடர்பு இல்லை, போராடுறாங்க. அப்போ ஒரு கட்டத்தில் போய் இளையராஜாட்ட, சித்தப்பா நீங்கள் வந்து கலைஞர்கிட்ட சொன்னீங்கன்னா கலைஞர் கூப்பிட்டு அந்த எம்எல்ஏட்ட சொல்ல போகிறார், இந்த மாதிரி வந்து இது என்னப்பா தவறான இடத்த நீ வந்து அவங்க இடம், நீ எதுக்கு இதை ஆக்கிரமித்து வச்சுருக்க, அதை அவங்கள்ட்ட கொடுத்துரு, அல்லது ஏதாவது ஒரு தொகையாவது கொடுத்துருன்னு சொல்லிட்டா ஈஸியாக பிரச்சனை முடிஞ்சிடும். ஆனால் இளையராஜா சொல்லலை,
வாய்ப்புக்கு தான் நோ சொன்னார் அப்படின்னா குடும்பத்தில் ஒரு உதவிக்கே
சொல்லவே இல்லை. அது கடைசியில் அது ஒன்றும் இல்லாமல் போய் அந்த குடும்பம் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்குது. ஸோ எதுக்காக சொல்ல வர்றேன் அப்படின்னா, இப்போ இளையராஜா இவ்வளவு கெடுபடியாக ஒரு வருடம் பணம் வாங்குகிறாருன்னா அந்த பணத்தை ஒன்று தன் உறவினர்களுக்காக செலவு பண்ணணும், இல்லைன்னா தன்னோடு பணியாற்றிய இசைக்கலைஞர்களுக்காக கொடுக்கணும். அப்படி எதுவுமே இல்லாமல் இப்படி வாங்குகிற பணத்தை அவர் இந்த வயசில் என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அவர் வந்து இசையில் அவர் வந்து என்றைக்கும் ராஜா தான். ஆனால் இந்த மாதிரி ஒரு மனிதாபிமான விஷயங்களில் அவர் வந்து ஒரு சிறந்தவரா அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது சொல்வதற்கு.
சார், இதில் எனக்கு இன்னொரு கேள்வி. இந்த இதுலேயே இப்போ ஒரு படத்துக்கு வந்து கமிட் பண்ணுறாங்க மியூசிக் டைரக்டரை, அவர் அந்த மியூசிக் போட்டு கொடுத்துட்றாரு, அவங்க படம் முடியுது, அதுக்கப்புறமா அந்த மியூசிக் அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து ஒரு ஆடியோ கம்பெனிக்கு விற்கிறாங்க, அதுலேருந்து அப்படி தான் பிஸ்னஸ் வந்து எப்பயுமே சினிமாவில் நடந்துட்டு இருக்குது. இப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த வித்த ஒரு ப்ராடக்ட்டை வந்து அவங்க அதை வெளியே சேல் பண்ணும்போது, இல்லை அப்படி நீங்கள் சேல் பண்ணால் அதுக்கான இதுவும் எனக்கு வேணும், அதுலேருந்து எனக்கு அந்த ப்ராஃபிட் வேணும், ஷேர் வேணும் அப்படின்னு கேட்குற அந்த ஒரு விஷயம், இளையராஜா ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற அந்த ஒரு விஷயம் வந்து கரெக்டாக சார்? ஏன்னா மற்ற எந்த மியூசிக் டைரக்டர்ஸுமே இந்த மாதிரி பண்ணுறதில்ல. அவங்களுக்கான இது வந்து இப்போதைக்கு வந்துட்டானு சார் அந்த அவங்களுக்கான அந்த ஷேர் எல்லாமே.
இல்லை, இப்போ மற்ற மியூசிக் டைரக்டர்லேருந்து ஏன் இளையராஜா மட்டும் தனியாக சண்டை போட வேண்டியிருக்குன்னா, இந்த இடத்துல நம்ம வேறொரு நியாயத்தையும் நம்ம பார்க்கணும். உள்ளபடியே வந்து சட்டம் அப்படி சொல்லுது. இளையராஜா யார் கழுத்துலையும் துண்டை போட்டு எனக்கு பணம் வேணும்னு பிடிவாதமாக கேட்கல. கேட்குறாருன்னா நம்ம எதுக்கு ஏன் இப்படி கேட்கணும்னு நம்ம சொல்கிறோம்னா, சில இடங்களில் நீங்கள் வந்து நட்பின் காரணமாக அல்லது வேறு சில காரணங்களுக்காக விட்டு கொடுத்து போகலாம், நீங்கள் போகலையேங்கிறது தான். ஏன்னா இப்போ ரஜினி படம் ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறாரு, கமல் படம் ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறாரு. அப்போ ரஜினியும் கமலும் தனித்தனியாக உங்கள்கிட்ட பழகுறாங்களே, அதுக்கு நீங்கள் என்ன மரியாதை வச்சுருக்கீங்கிறது தான் நம்ம கேள்வி. ஆனால் சட்டத்தின் அடிப்படையில் அவர் ராயல்ட்டி கேட்குறாருல, அதை நம்ம தப்புன்னே சொல்லலை. ஏன்னா சட்டம் அது அவருக்கு சாதகமாக இருக்குது. ஒருவேளை நாளைக்கு இந்த சட்டம் மாறும் பொழுது அவர் கேட்டாருன்னா நம்ம அவரை குறை சொல்லலாம். அவர் லாயலாக தான் கேட்குறாரு, அதில் வந்து எந்த குறையும் கிடையாது.
மற்றவர்கள் ஏன் இந்த விஷயத்தில் வரலன்னா, மற்றவர்கள் எல்லாரும் ஐபிஆர்எஸ்ங்கிற ஒரு அமைப்பில் இருக்காங்க. அந்த அமைப்பு இவங்களுக்கான ராயல்ட்டியை வாங்கி கொடுத்துருது. இளையராஜா அந்த அமைப்பில் இல்லை, அதனால் இவர் தனியாக போராடுறாரு, அவ்வளோதான். மற்றபடி வந்து இளையராஜாவை நம்ம திரும்ப திரும்ப குறை சொல்வதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ ரைட் ராயலாக கேட்குறத நம்ம குறை சொல்லலை. அது வந்து அதில் நிறைய உள்ள பல விஷயங்கள் இருக்குது, அடுக்கடுக்காக இருக்குது. அது நீதிமன்றத்தில் விவாதிக்கும் போது தான் எது சரி எது தப்புங்கிறதெல்லாம் தெரியும். ஒரு பக்கம் விவாதம் போயிட்டுருக்கு. ஏன்னா அவர்கிட்டேருந்து ரைட்ஸ் வாங்கின ஆடியோ நிறுவனங்கள் ஒரு பக்கம் இது எங்களுக்கு தான் இந்த ரைட்ஸ் இருக்குன்னு போராடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இளையராஜா உங்களுக்கு இல்லைன்னு போராடிக்கிட்டு இருக்காரு. அது என்ன முடிவு வருங்கிறது அது அப்புறம். ஆனால் இன்றைக்கி நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, உங்கள் நட்பு வட்டாரத்துக்கே நீங்கள் ஏன் வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்புறீங்கிறது தான், வேறு ஒன்றுமே கிடையாது.
இந்த போராட்டத்துக்கு நடுவில் இந்த படம் எடுத்தவங்க அதோட ரொம்ப போராடிட்டு இருக்காங்க சார் இந்த பஞ்சாயத்து நடுவில். ஸோ இந்த பஞ்சாயத்து ஒரு பக்கம் இப்படி.
இல்லை, இப்போ இதில் நீங்கள் என் பாடலை நீங்கள் பயன்படுத்திட்டீங்க, எனக்கான ராயல்ட்டியை நீங்கள் கொடுங்கன்னு நோட்டீஸ் அனுப்புறது வேறு. இந்த பாடலை நீங்கள் படத்திலே பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. அது ரொம்ப தவறான விஷயம். ஏன்னா அந்த படத்தினுடைய ஜீவனே அதுதான். இப்போ அவங்களும் வந்து கண்மூடித்தனமாக எடுத்து பயன்படுத்திடல, அவங்க யாரோ ஒருத்தர்கிட்ட இதற்கான ரைட்ஸ் இருக்குன்னு வாங்கி வச்சுருக்காங்க. மொட்டைக்கட்டையே அவங்க பாட்டை வந்து எடுத்து பயன்படுத்திட்டு பார்த்துக்கலான்னு பண்ணலைல்ல. அப்போ நீங்கள் அந்த இடத்த கொஞ்சம் கருணையோடு பார்க்கணும்ல. நீங்கள் படத்துலேருந்தே அதை வெட்டு, அது இருக்கக்கூடாது அப்படின்னா அப்போ அந்த படம் ஓடிடியில் வருதா என்ன பண்ணுவாங்க அவங்க? இப்போ இது வரைக்கும் பெரிய வசூலாகி எல்லா ஜிஎஸ்டி அது இது டிஸ்ட்ரிபியூட்டர் ஷேர்லாம் போக 80 கோடி ரூபா லாபம் ப்ரொடியூசருக்கு கிடச்சிடுச்சு தனியாக அவருக்கு மட்டுமே. ஸோ அப்படிப்பட்ட ஒரு படத்தை இனிமேல் வெட்டினா என்ன வெட்டாட்டி என்னன்னு ஒரு போயிடலாம், வெட்டி கூட போட்டு போயிடலாம். ஆனால் ஓடிடி நிறுவனம் ஒரு விலை கொடுத்து வாங்கியிருக்கு. இப்போ நாளைக்கு அவங்க அந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும்ல. அப்போ நீங்கள் வெட்டுங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? அப்போ நியாயமாக நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு தொகையை நிர்ணயித்து என் பாட்டை பயன்படுத்துறீங்க இதை கொடுங்கன்னு தானே கேட்கணும். அதை விட்டு நீங்கள் நறுக்குங்கன்னு சொல்கிறது தான் தப்பாக இருக்குது.